வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா வீரவேல் முருகனுக்கு அர்ஹரோஹரா வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயம் இல்லை கொகனுண்டு குறை இல்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே முருகன் வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேளவளே ஆறுபடை வீட்டினில் முக வேளவனே ஆறுமுக வேளவணே ஆறுபடை வீட்டினிலே ஆறு முக வேளவணே ஆதரித்து என்னையாளும் ஐயனே ஆதரித்து என்னையாளுமையனே முருகன் வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை இல்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவளை இல்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே கருணையே உருவமான கந்தசாமி தெய்வமே கருணையே உருவமான கந்தசாமி தெய்வமே உன் கலலடியை காணவே நான் வந்தேன் உன் கலலடியை காணவே நான் வந்தேன் முருகன் வேல் உண்டு வினையில்லை இல்லை மயில் உண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவளை இல்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே திருப்புகழை பாடிவுந்தன் திருவடியை கைதொழுதேன் திருவருளை பெற்றிடவே நான் வந்தேன் உன் திருவருளை பெற்றிடவே நான் வந்தேன் முருகன் வேல் உண்டு நினை இல்லை மயில் உண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனு கவளை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே கந்தன் அனுபூதி பாடி கந்தனே உன் களலடியை கைதொழுது காணவே நான் வந்தேன் கந்தன் அனுபூதி பாடி கந்தனே உன் களலடியை கைதொழுது காணவே நான் வந்தேன் கைதொழுது காணவே நான் வந்தேன் முருகன் வேலுண்டு இல்லை மயிலுண்டு பயமில்லை குறை குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உணை நினைந்து நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பட்சினேன உள்ளமதில் உன்னையே பட்சினேன உள்ளமதில் உன்னையே முருகன் வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை இல்லை குகனுண்டு குறையில்லை மனமே கவலை இல்லை மனமே கவலை இல்லை மனமே முருகன் வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை இல்லை குகனுண்டு குறையில்லை மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே ஓயாது ஒளியாது உண்ணாமம் சொல்பவர்க்கு ஓயாது ஒளியாது உண்ணாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை கொகனுண்டு குறையில்லை மனமே கந்தனு கவலை மனமே கந்தனுண்டு கவளை இல்லை மனமே மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே